வணக்கம் சகோதர சகோதரிகளே, திருவடி சரணம், பாத நமஸ்காரம். என்னன்னா, அன்பு, நீதி, அறம் இவை மூன்றும் ஒன்று தான் ஈக்குவலாக. அன்பு என்பது எல்லையற்றது, எதிர்பார்ப்பற்றது. அதாவது எப்படி சொல்லணும்னா, தன் உயிருக்கும் பிறர் உயிருக்கும் தீங்கு விளைவிக்காதது, சுயநலமற்றது அன்பு. அறம் என்பது அதுவும் தன் உயிருக்கும் பிறர் உயிருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்து தனக்கு கிடைக்கிறது பிறரவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழறது அறம். அதான், அதுவும் தன் உயிரும் பிறர் உயிரும் வரும். அப்போனா அன்பும் அறமும் சேம். அதே மாதிரி நீதி. நீதி என்பது இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, நான் என் உயிருக்கு நான் பிறர் உயிரால் அதுக்கு நான் நீதியை நாடுவேன், நீதிமன்றம், கோர்ட்டு, அதை மாதிரி. அதுவும் தன் உயிரும் பிறர் உயிரும் தான். அப்போனா ஆல்மோஸ்ட் அன்பு, அறம், நீதி இவை மூன்றும் ஒன்று தான், தன் உயிரும் பிறர் உயிருக்கும். ஓகேவாங்க. ரெண்டாவது, ஏதோ அடியேனுக்கு இருந்த சிற்றறிவில் சொல்கிறேன். பாசம் என்பது சுயநலம் உள்ளது, எதிர்பார்ப்புள்ளது, குறிப்பிட்ட இடத்திலே உள்ளது, எதிர்பார்ப்புள்ளது, சுயநலம் உள்ளது, எல்லையை பறந்தது இல்லை, பரந்த மனப்பான்மை இல்லை பாசம். அதனால் தாய் தந்தையே கூட தன் பிள்ளைகளுக்கு ஒரு சாக்லேட் கேட்டாலோ, ஒரு junk food கேட்டாலோ வாங்கி தந்துடுவாங்க. அது கெடுதல் தெரிஞ்சாலும். அதுதான் பாசம். அதை எப்படி அன்பாக புரிய வைக்கணுன்றது, எந்த டைம் எப்படி யார் மூலயமா அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் இது. ஏன்னா சுயநலம் அதெல்லாம் இருக்கும். சுயநலம்னா எப்படி சொல்கிறதுனா, தன்னை விட்டு போகக்கூடாது, தான் கூட இருக்கணும், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாங்க ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அன்பு, நீதி, அறம் மற்றும் கருணை எல்லாமே ஒன்று தான். எந்த உயிருக்கும் துன்பம் விளைவிக்காததுங்க. நன்றி, வணக்கம், பாத நமஸ்காரம், திருவடி சரணம். நான் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிக்கவும். நன்றி.